திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி வெண்ணை முற்றுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு ஏழை மக்கள் வாங்கிட்ட சக்தி இழந்து விட்டார்கள் அரிசி வில உயர்வு பருப்பு விலை உயர்வு என்ன வில உயர்வு ஏழை மக்களை காப்பதற்கு பதிலாக இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த விலைவாசி உயர்வால் நம்முடைய ஏழை மக்கள் வாட்டி வதைக்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம் அதோடு கட்டுமான பொருட்கள் விலை கேட்க வேண்டிய அவசியமே இல்ல அந்த அளவுக்கு உயிர்ந்து போச்சு ஜல்லி விலை உயர்வு கம்பி விலை உயர்வு சிமெண்ட் விலை உயர்வு செங்கல் உயர்வு மர விலை உயர்வு இப்படி அவள ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது மின் கட்டணம் சுமார் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்த்தினாங்க ஆண்டுக்கு அஞ்சு சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது ஒரு காலகட்டத்தில் குறிப்பிட்டார் மின்சாரத்தை தொட்டா தான் ஷாக் அடிக்கும் மின்கட்டணத்தை கேட்டாலே ஷாக் அடிக்கும் சொன்ன திரே ஸ்டாலின் அவர்கள் குறைந்ததால அவன் அம்மா இருக்கும்போது போது குறைவா தான் நான் மின்கட்டணத்தை நம்ம உயர்த்தணும் ஆனா திமுக ஆட்சி போல ஐம்பத்தி ரெண்டு சதம் உயர்த்தல நிலை கட்டணத்துல உயிர்த்தல ஆண்டுக்கு அஞ்சு சதம் மின்கட்டத்துல உயிர்த்தல இப்பொழுது என்ன நிலைமை மின்சாரத்தை தொட்டா தான் ஷாக் அடிக்கும் கரண்ட் பில்ல கேட்டாவே ஷாக் அடிக்குது அப்படிப்பட்ட நிலைமை வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்ந்து போச்சு கடை வரி நூத்தி ஐம்பது சதவீதம் போச்சு குடி வரி உயர்வு குப்பை வரி உயர்வு இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வரைக்கின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் இதே அண்ணா திமுக ஆட்சியிலே ஒப்பிட்டு பாருங்கள் மின்கட்டணம் எவ்வளவு குறைவு வீட்டு வரி எவ்வளவு குறைவு கடை வரி எவ்வளவு குறைவு ஆக மக்களுக்கு நன்மை கிடைத்தது அதிமுக ஆட்சியிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே வரி மேல் வரி போட்டு மக்களை உறிஞ்சுகின்ற ரத்தத்தை உறிஞ்சுகின்ற நிலைதான் இன்றைய நிலை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் நெசவாளுடைய நில பரிதாபமான நில நெசவு தொழில் நலிவடைந்து விட்டது அதை சீர் செய்ய அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல விசத்தறி தொழில் நலிந்து போய்விட்டது உண்டான நடவடிக்கை எடுக்கல அதில் இருக்கின்ற தொழிலாளர்கள் வேலை இல்லாத காரணத்தினாலே வறுமையில் வாடி அவருடைய உடல் உறுப்புகளை விற்கின்ற அவல நிலைக்கு இந்த ஆட்சியிலே போய்விட்டது இன்றைக்கு இந்தியாவிலே எத்தனையோ மாநிலம் இருக்குது தமிழகத்தில் ஆட்சி இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்திலே உடல் உறுப்பை விற்று வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு துர்ப்பாக்கி நிலை இந்த ஆட்சியிலே தான் பார்க்கப்படுகிறது